என்னோட செயல்படல, என் மீறுதல்களை கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் மன்னித்து அவர் என்னுடைய பாவங்கள் எல்லாம் என்ன செய்தாராம்? மன்னித்தார். மூன்று வார்த்தைகளை சங்கீதக்காரன் பாவத்திற்கு வித்தியாசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். கவனமாய் கேளணும், கேட்கணும். ஒன்று சின் அப்படின்றார். He has not dealt with us after our sins. ஒன்று பாவம், சின் என்ற வார்த்தை. ரெண்டு அக்கிரமம், இனிக்விட்டி என்ற ஆங்கில வார்த்தை. மூன்று மீறுதல்கள், டிரான்ஸ்கிரஷன் என்ற வார்த்தை. மூன்று வார்த்தைகள் நீங்க படிச்சீங்க இப்போ பத்து பதினொன்னு பன்னெண்டு வசனத்தில் படித்துவிட்டு கடைசியில சொல்றாரு, அவர் என்னுடைய மீறுதல்களை எல்லாம் எவ்வளவு தூரம் என்னை விட்டு அகற்றிட்டாராம். நீங்க அந்த செய்தி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதே என்ன முறைக்கிற மாதிரி பாக்குறீங்கன்னு தெரியல. கிழக்குக்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் இனி யாராலும் அளக்க முடியாத அளவிற்கு என் மீறுதல்களை என்னை விட்டு அவர் என்ன செய்துட்டாராம்?